எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நகை நட்டு பணம் காசு எல்லாம் போட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு எடுத்தோம். தம்பி வந்து இந்த படத்தை சினிமா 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 ஒரே எய்மில் இருந்துச்சு. சரி உனக்கு சினிமா தானே, சரி எடுத்துக்க அப்படின்ட்டு இருக்கிற தாலி கொடி நகை எல்லாமே விற்று படத்தை எடுக்க வச்சாச்சு. எடுத்த பிறகு ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது அந்த வெற்றி தேட்டரு ஓனர் அண்ணே, அது சாமியில கடவுள், அவர் நினைச்சதுனாலதான் இங்கே வந்து ஓட்ட முடிஞ்சுச்சு. ரெண்டாவது சினிமா சினிமா அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்க தம்பியெல்லாம் டக்குன்னு நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துருவோம். ஜெயிச்சுட்டு வந்து பொண்ணை கட்டினா நம்ம கவலை இல்லாமல் இருந்துக்கலாம். இல்லைன்னா நம்மளும் சினிமா சினிமான்னு அலையிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் என் தம்பியினுடைய நடிப்பு, இந்த வேதனை, கவலை எல்லாமே சொல்ல முடியாது. இயற்கையாகவே எல்லாமே இயற்கையாகவே பண்ணது. ஆமா, இந்த படத்துக்கு எல்லாம் சேர்ந்து ஆதரவு கொடுக்கணும். ஆமா, பொண்ணை கட்டி கொடுத்தீங்க தம்பி, அடுத்து பொண்ணை கட்டி கொடுத்தீங்க. இதுக்கு ஆதரவு எல்லாரும் கொடுக்கணும். எனக்கு ஜெயிக்கணும் தம்பி, ஜெயிக்கணும்.
இல்லை, நான் பேசலாம். வணக்கம். திவ்யா படத்துடைய இயக்குனர் ஆர்கேபி. நிறையா கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்து ஒரு வழியாக ப்ரீமியர் ஷோ வரைக்கும் வந்திருக்கோம். படம் வந்து ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் வந்து சந்திச்சிருக்கோம். ஷூட்டிங்லேயே இந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே நாங்கள் உசிலம்பட்டி சுற்றி வட்டார பகுதியில் தான் ஷூட் பண்ணோம். அவங்க ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும்போது, ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே இருக்கிற மக்கள் அதை பார்த்துட்டு என்ன இப்படிலாம் படம் எடுக்கிறீங்க, ஏன்னா இந்த மாதிரிலாம் டைலாக் பேசுறீங்க அப்படின்லாம் பிரச்சனை வந்துச்சு. நாங்கள் அங்கே வாயை அசைக்காம டைலாக்கே பேசாமலாம் ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் டப்பிங்கில் அதை பண்ணோம். ஒரு ஏரியாவில் அதே திவ்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு அந்த ஏரியாவில் இருந்திருக்கும் போல எங்களுக்கு தெரியாது. அந்த பொண்ணு ஒரு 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 ஆட்களை கூப்பிட்டு வந்துட்டாங்க. இந்த படம் வந்து நீங்கள் என்னுடைய கதையை எடுக்கிறீங்க, என்னுடைய கதையை வச்சு பெரிய பிரச்சனை, என்னை வந்து வெளியே காமிச்சு அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்கள சமாதானப்படுத்தி இல்லைம்மா உன்னுடைய கதை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விட்டோம். ஸோ இதெல்லாம் கடந்து நம்ம ஷூட்டிங் எல்லாம் ஒரு வழியாக முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் போகும்போது அங்கே ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்குது. ஏன்னா எந்த ஒரு இருக்கிற காசு எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷூட்டிங்க்கு போட்டோம், ஷூட்டிங் எல்லாமே காசு போட்டோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு காசும் இல்லை. போஸ்ட் ப்ரொடக்ஷன் சென்னையில் போய் உட்காந்துருக்கோம். கையில் வந்து படம் இருக்குது, ஃபுட்டேஜ் இருக்குது, ஆனால் காசு இல்லை. அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுட்டு போய் ஒவ்வொருத்தரையா போய் இது எப்படியாவது எனக்கு டிஐ பண்ணி கொடுங்க, எனக்கு எப்படியாவது இதை வந்து எஃபெக்ட் பண்ணி கொடுங்க, மியூசிக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையா கேட்டு கேட்டு இது பல பேருடைய உழைப்புல இது வந்திருக்கு அப்படிங்கிறத விட பல பேரோட உதவியால இந்த படம் வந்து முடிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு வழியா அதை போஸ்ட் ப்ரொடக்ஷனாக முடிச்சு ஃபர்ஸ்ட் காப்பி எடுத்துட்டு நம்ம நினைப்போம், படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி அசிஸ்டன்ட் டைரக்டரா வாய்ப்பு தேடி அலையும் போது எப்படி சென்னையில கோடம்பாக்கத்துல தெரு தெருவா தேடி அலைஞ்சிட்டு இருந்தோமோ அதே மாதிரிதான் இருக்கு. படம் எடுத்ததுக்கு அப்புறம் படத்தை கையில வச்சுக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தெரு தெருவா அலையிற மாதிரி தான் இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு. போய் ஒவ்வொரு பெரிய பெரிய ப்ரொடியூசரோ பெரிய பெரிய டிஸ்ட்ரிபியூட்டரோ நம்ம அந்த படத்தை எடுத்து கொண்டு போகும்போது 10ஓட 11 தான் நிற்கிறோம். நான் வந்து ஒரு பெரிய டீம் வச்சு யூனிட் வச்சு நல்ல ஒரு குவாலிட்டியான கேமரா வச்சு 30-40 நாள் ராப்பகலா கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்துட்டு போய் நம்ம போய் அங்க நிக்கிறோம். நம்ம வரிசையிலே இன்னொருத்தர் நிக்கிறாரு. அவர் ஒரு செல்போன்ல சும்மா ஒரு படம்னு சொல்லி எடுத்துட்டு வராரு, அவரே லேப்டாப்ல எடிட் பண்ணிக்கிறாரு. கண்டென்ட் ஒரு வகையா நல்லா இருந்தாலும் தேட்டருக்கு வரும்போது அதுக்கேற்ற குவாலிட்டி அதில் இருக்கணும். அவங்களும் வர்றாங்க, நானும் நிக்கிறேன். இப்படி நிறைய படங்கள் நிற்கும் போது அதுல நம்ம தனிப்படுத்தி காமிக்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. போய் இல்ல அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது, என் படம் சும்மா குவாலிட்டிலாம் இல்லாம இருக்காது, நீங்க பாருங்க அப்படின்னு ஒரு ப்ரொடியூசரையோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரையோ ரீச் பண்றதுக்கே இங்க பெரிய மலை மாதிரி இருக்கு. அவங்கள கடைசி வரைக்கும் ரீச் பண்ணவே முடியல. சரி, ஒரு வழியா இந்த படத்தை நான் வச்சு சில வருடங்கள் ஆயிடுச்சு, இந்த படம் எடுத்து சில வருடங்கள் ஆயிடுச்சு. ஒரு காலதாமதமான வெற்றி கூட ஒரு வகையில தோல்வின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் எடுத்து இந்த படத்தில் நடிச்சிருந்த ஒரு ஐயா வந்து படத்துல ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவருடைய பாடல் தான் கிளைமேக்ஸ்ல வரும், மனதை ரொம்பவே உருக்குற மாதிரி இருக்கும். அந்த ஐயா காலம் ஆயிட்டாரு. அவர் ஒவ்வொரு தடவையும் வந்து கேட்டே இருப்பார், படம் முடிச்சுட்டு எப்பப்பா ரிலீஸ், எப்பப்பா ரிலீஸ்னு. அவர் காலம் ஆயிட்டாரு. அவர் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாருன்னு நான் நம்புறேன். என் ஹீரோயினுடைய அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க எனக்கு ஹீரோயினி வந்து எனக்குன்னு தனியா எனக்கு ரூம் கொடுங்க, எனக்கு தனியா வந்து இருக்கணும் வைக்கணும் அப்படின்லாம் சொல்ல எல்லாத்தோடையும் சேர்ந்து தங்கி இருந்தாங்க. இந்த படத்தை ரொம்ப முழுமையா நம்புனாங்க. அவங்க அம்மா வந்து இப்ப தவறிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் மிஸ் ஆயிட்டாங்க. காலம் கடந்ததுனால நிறைய பேரை நம்ம வந்து அந்த படம் நீங்க கொஞ்சம் உழைப்பு வீணாகல, உங்க கஷ்டத்துக்கான பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு அவங்கள கூப்பிட்டோம் அப்படின்னு அவங்க இல்லை. ஸோ அதனால ஒரு காலதாமதமான ஒரு வெற்றி கூட ஒரு வகையில நமக்கு தோல்வி மாதிரி தான் நினைக்க தோணுது. அப்படி தோண்டு போய் இதை வச்சுக்கிட்டு என்னடா பண்றது, இந்த படத்தை இப்படி எடுத்து முடிச்சுட்டுமே, இது எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நான் இருக்கும் போது எங்க வீடு நான் நண்பர் பிரதர் இவர் தான் வந்து அட்வொகேட் இவர் பிரதீப், என்னோட சகோதரர். இவர் வந்து என்னையா இப்படி உட்காந்துருக்க, அப்படிலாம் இல்லையா, வா நான் கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரீவியஸ் ஷோக்கு ஏற்பாடு பண்ணி இது மாதிரி பண்ணுவோம், ப்ரெஸ் மீட் வைப்போம், உன் படம் இதுக்கப்புறம் நீ மேலே வரும், நான் இப்படி வர்றதுக்கு இதுக்கெல்லாம் செலவுகள் இது எல்லாமே இவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னும் போது ரொம்ப பிரமிச்சு போய் உட்காந்துருந்தேன். இதுக்கப்புறம் மறுபடியும் நான் எப்படி பண்றது அப்படின்னு இவர் கூப்பிட்டு வந்து அதெல்லாம் ஒண்ணும் வராது, நீ வா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இதெல்லாம் ஏற்பாடு பண்ணது அண்ணன் தான்.
இந்த நேரத்துல இந்த தேட்டர் ஓனர் அண்ணன் வெற்றி அவர்களுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். அவருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அவர் தான் அவர் பார்த்துட்டு சில சீன்ஸை பார்த்து போட்டு காமிங்க, என்னதான் எடுத்திருக்கீங்க பாப்பா அப்படின்னாரு. அவர் சில சீன்ஸை போட்டு பார்த்துட்டு அவர் கெஸ் பண்ணிட்டாரு, ஓகே நீ முதல்ல நீ தேட்டர்ல போடு, தேட்டர்ல போட்டு நீ மக்களுடைய ரிவ்யூ கேளு, அதுக்கப்புறம் உனக்கு தெரியும் அப்படின்னு அவர் தான் சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இதுல வந்து சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிற நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் சார் அண்ணன் திவாகர் அவர்கள் அளவுக்கு நான் நடிக்க முடியலனாலும் ஓரளவுக்கு நான் நடிச்சிருக்கேன்.
ஏன் சார் நல்லா தானே பண்ணியிருக்கீங்க சார்?
ஆமா, ஓரளவுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன்.
நல்லா பண்ணியிருக்கீங்க.
அதனால இவருக்கு என்னுடைய நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த தயாரிப்பாளர் அவங்க இந்த படம் ஆரம்பிக்கும் போது ரொம்பவே நான் பினான்சியலா கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது ஒரு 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 பகுதியை கொண்டு வந்து என் கையில இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து, வாங்கண்ணே நம்ம போய் படம் ஷூட் பண்ணுவோம், என்ன வேணும் உங்களுக்கு, படம் தான் எடுக்கணும் அப்படின்னு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தது என் தம்பி. என் தம்பி வந்து சஃபிக்கு. இவன் இல்லைன்னா இந்த படமே நடந்திருக்காது. நான் ஆஃபீஸ்லாம் போட்டு உட்காந்து படத்தை வந்து இன்னும் ஒரு வாரத்துல ஷூட்டிங் இருக்கு, என் கையில ஃபண்டு கொஞ்சம் தான் இருக்கு, அதை வச்சு நான் எப்படி போறது, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னும் 2 நாள்ல ஷூட்டிங், இன்னைக்கு நம்ம எதுவுமே முடியல அப்படின்னா இன்னைக்கு கேன்சல் பண்ணி ஆஃபீஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு இருந்த சூழ்நிலையில அன்னைக்கு லாஸ்ட் மினிட்ல அவர் வந்து இல்லை வாங்க நம்ம ஷூட்டிங் போவோம்னு சொல்லி இவர் தான் இந்த படத்தை வந்து டேக் ஆஃப் பண்ணி கொண்டு போக வச்சாரு. இந்த படம் கொண்டு தம்பிக்கு நான் பெரிய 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் பாலு இவர் தான் அதுக்கு மேனேஜரா இருந்தாரு. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. இவருக்கு என்னுடைய நன்றி. இவர் வந்து படத்தினுடைய வில்லன் பிரம்ம. நேரில் பார்க்க கொஞ்சம் காமெடியா இருக்கும், பேசும்போது சிரிப்பலைகளை ஏற்படுத்துவாரு. படத்துல ரொம்ப கொடூரமான வில்லன் நடிச்சிருக்காரு. இவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கேமராமேன்,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவர்கிட்ட.
ஆமா இவருடைய கேமராமேன் செல்வகுமார், இன்னொரு கேமராமேன் இருக்காரு ஜெயக்குமார். ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க. இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் அங்கங்க சில குறியீடுகள்லாம் வச்சிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய முதல் கேமராமேன் என்ன பண்ணிட்டாரு, படத்தை அப்படியே ஷூட்டிங் நிப்பாட்டிட்டாரு. என்னங்க நிப்பாட்டி வெளியே போயிட்டாரு அவர் பாட்டுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு. என்னங்க எங்க போனீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல இதெல்லாம் நீங்க எடுக்கக்கூடாது, என்ன இப்படி நீங்க அங்க ஒரு குறியீடு வைக்கிறீங்க, இங்க ஒரு குறியீடு வைக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தா என் ஆபீஸ் அடிச்சு நொறுக்கிடுவாங்க, மக்கள்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் அவர் இல்லைங்க அப்படிலாம் வராது, எதையுமே நம்ம வந்து யாரையுமே காயப்படுத்துற மாதிரி இதுல சொல்லலை அதனால அப்படின்னு சொல்லி அவர் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தோம். இந்த நேரத்துல அவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவரு தான் எனக்கு வந்து லைட்ஸு யூனிட்டு எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. இதுவரை ஒரு ரூபா கூட வாங்கல. ஸோ ஜெயக்குமார் அவர்களுக்கும் செல்வகுமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எந்த ஒரு நிகழ்வுகளா இருக்கும், இன்பம் துன்பம் சண்டை சச்சரவுகளா இருக்கும், இதுல நீங்க அப்கம்ஸ் ஏதாவது சந்திச்சிருப்பீங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு போராட்டத்துக்கு பிறகு இப்ப திரைக்கு கொண்டு வந்திருக்கீங்க. அந்த அனுபவம் உங்க குடும்ப ரீதியா நண்பர்கள் ரீதியா எப்படி எதிர்பார்த்தாங்க? திரைக்கு இப்ப பார்த்ததுக்கு அப்புறம் இங்க எல்லாம் வரும்போது உங்க குடும்ப உறுப்பினர்கள் எப்படி பாக்குறாங்க?
படம் எடுத்து முடிச்சாச்சு. படம் எடுத்து முடிச்சுட்டு நான் சென்னையில எல்லாம் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் காப்பி எடுத்துட்டு கையில வச்சு நான் வியாபாரத்துக்கு போகும்போது எனக்கு அதுல இருந்து எந்த ஒரு நான் நினைச்ச மாதிரி படம் எடுத்து முடிச்சுட்டா ரிலீஸ் ஆயிரும் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு போகும்போது அங்க நமக்கு எதுவுமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்கல. அதனால வேற வழியே இல்லை, வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி பாரு கேட்ட மாதிரி திரும்ப இங்கேயே வந்துட்டேன். வந்துட்டு படம் இருக்கு, ஆனா இங்க ஃபேமிலி இருக்கு, ஃபேமிலியோடைய செலவுகள் இருக்கு, என்ன பண்றது? அதுக்கப்புறம் நான் படம் ரிலீஸுக்கு போய் அங்க போய் நான் முயற்சி பண்றதா, இல்ல வீட்டுல அழுகிற குழந்தைக்கு சாப்பாடு பசிக்குதுன்னு அழுகிற குழந்தைக்கு சாப்பாடுக்கு வழி பண்றதா அப்படின்னும் போது எனக்கு அங்க போய் முயற்சி பண்ண முடியல. இங்க வந்துட்டேன். வந்துட்டு நான் மதுரையில இருந்துகிட்டு நான் ஒரு ஆக்டிங் டிரைவரா போனேன், ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போனேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு ஒரு ஆக்டிங் டிரைவரா போகும்போது ஒரு 500 ரூபா கொடுப்பாங்க. அதுல வாங்கிட்டு வந்து வீட்டுல ஒரு 300 ரூபாய்க்கு காய் வாங்கி கொடுத்துட்டு 200 ரூபாய்க்கு வீட்டு பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு இப்படி ஒரு சூழ்நிலைக்கு இந்த படம் எடுத்ததுக்கு அப்புறம் போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து பார்த்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. அந்த மாதிரி அதெல்லாம் சந்திச்சுட்டு தான் ஒரு முதல்ல நான் முடிவு பண்ணது, சரி படம் இருக்கட்டும், இந்த இவ்வளவு காலம் ஆனதுக்கு ஒரு காரணமும் எங்க பினான்சியலா கொஞ்சம் ஏதாவது ஒரு வருமானம் வீட்டுக்கு நான் இல்லைனாலும் ஏதாவது ஒரு 10,000 20,000 வீட்டுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு போராடுறதுக்கே இந்த சில காலம் ஆயிடுச்சு. ஒரு வழியா அதெல்லாம் செட் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறேன். இதுக்கப்புறம் இது வந்து பேசப்படும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. அண்ணன் வாட்டர்மெலன் சார் அவர்களுக்கு நன்றி. அண்ணே பேசுங்க.
வணக்கம். நான் வந்து உசிலம்பட்டில நான் வழக்கறிஞரா இருக்கேன். நான் வந்து நிறைய படங்கள் பார்ப்பது, சில நேரங்கள் நான் வந்து வக்கீல் தொழில முடிச்சது ஒரு பொழுதுபோக்கு எப்படின்னு பார்த்தா படம் பார்க்கறது என்னுடைய பொழுதுபோக்கு. நம்மளுடைய ஆர்ஜேபி உடைய டைரக்டர் ராஜபாண்டியாண்ட வந்து ஒரு வருஷம் முன்னாடி அதே மாதிரி படத்தை பத்தி அந்த கதை சொன்னாரு. நான் ராஜபாண்டி இன்னைக்கு இருக்கிற காலத்துல போய் இப்படி ஒரு படம் எடுத்திருக்குன்னு சொல்ற, என்ன நம்ம ஜெயிக்க முடியுமா? இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஜய், அஜித் இப்படி படங்களே ஓடுறது கஷ்டம். கங்குவா மாதிரி 300 கோடி 400 கோடி பட்ஜெட்ல இருக்கிற படத்தை மக்கள் விரும்ப மாட்டாங்க. இப்படி எல்லாம் இருக்கிற சுச்சுவேஷன்ல போய் ராஜாபாண்டி இப்படிலாம் படம் எடுக்கலாமா ராஜாபாண்டி நான் கேட்டேன். எடுத்து பார்ப்போமே, ஒரு சமுதாயத்துக்காக சில எடுத்து பார்ப்போமேன்னு என்கிட்ட சொன்னாரு. ஆனா அந்த படத்தை நான் நடிக்கல. ஒரு விஷயம் நடிக்காம இன்னைக்கு நம்ம மன வருத்தப்படுறேன். நடிச்சது ஒரு ரோல் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, படம் எடுத்துடுறாங்க, எடுத்து முடிச்சுட்டு ஒரு 2 வருஷம் கேப் ஆகுது. எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் படத்தை ரிலீஸ் பண்றதுல ரொம்ப வருத்தப்படுறாங்க.
என்னன்னு பாத்தீங்கன்னா, நானு சொன்னாரு பாத்தீங்களா, கோடம்பாக்கம் அந்த ஏரியாலெல்லாம் போய் படத்தை விற்கிறது அவங்களால தெரியல. ஏன்னா தயாரிப்பாளர்கள் சில தயாரிப்பாளர் ரெஜெண்ட் மூவிஸ் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய பெரிய டைரக்டர் படத்தை தான் வாங்குறாங்க. என்னால பண்ண முடியலே என்று சொல்லி இருக்கப்படும் போது ராஜபாண்டி என்னை திருப்பி அணுகப்படும் போது ஒன்னும் கவலைப்படாத ராஜபாண்டி, ராஜபாண்டி உண்மையே கிரேட்டியா. நான் நினைச்ச படத்திலே we have the hands of Rajapandi. ஒரு டைரக்டரா இருந்து நடிகரா இருந்து மிக சிறப்பாக நடிச்சு ஒரு சமுதாயத்துக்கு ஏற்பட்ட ஒரு காதல் திரைப்படத்தை தச்சுருவமா 2.25 மணி நேரத்தை 1.5 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி வித் காமெடியாகவும், 1 மணி நேரம் வித் லவ் அந்த பிரச்சனையில உடைய சீக்வன்ஸை நீட்டா கொண்டு போயிட்டு அழகா மக்களுக்கு போர் அடிக்காத ஸ்டைலிலையும் அழகா வந்து மக்களை கடைசியா கொண்டு போற. அதே மாதிரி பிச்சைக்கார புலப்படான்றது ஒரு பாட்டை மிக தெள்ள தெளிவாக இன்னைக்கு இருக்கும் மக்களுக்கு அடிப்பணிகிற மாதிரி ஒரு அழகான ஒரு வார்த்தையை கொடுத்து ராஜபாண்டி எல்லாருடைய கண்ணீரையும் தொடச்சு மிக சிறப்பான ஒரு படத்தை வடிவமைச்சிருக்காரு. நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். இது எங்க மாமா ரவி, அவர் கலா. ரொம்ப எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப ஆனா எல்லா தொழிலும் வெற்றி வென்றிருக்காங்க, இந்த சினிமா தொழிலையும் அவங்களால வென்ற முடியுமானான்னு கேட்டு பார்த்தாங்க. ஆனா நான் ஒரே ஒரு ஆன்சர் சொன்னேன், இந்த தொழில்ல கண்டிப்பா ஜெயிக்கலாம், நம்ம உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறோம், நீ போட்ட பணமும் இதுவும் வெட்டு வெட்டியா போகாது, நல்லபடியா மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க, இந்த படம் கண்டிப்பாக வெள்ளி விழா அடையும், வெற்றி நமதே, வாழ்க பல்லாண்டு. மீனாட்சி பட்டணம் வாங்க, பாப்பாவட்டி ஒச்சாய்கள் ஆட்சி வரும், நல்லா இருக்கும்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.